அன்பார்ந்த தமிழர் வாழ்வியல் குழுவினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். வரலாற்று ஆய்வுரை 1 என்பதை அடுத்து இன்று நான் வரலாற்று ஆய்வுரை 2 என்பதை உங்கள் முன்னால் வழங்கியிருக்கிறேன். இன்று நான் சிந்திக்க இருக்கிற கருத்து இந்த லெமூரியா குமரிக் கண்டம் என்கிற அந்த கருத்தாக்கத்தை பற்றி தான். 1864 இந்த விலங்கியல் வல்லுநர் ஜுவாலஜிஸ்ட் பிலிப் ஸ்லேட்டர், இந்த பிலிப் ஸ்லேட்டர் என்பவர் ஆப்பிரிக்காவிற்கு அருகில் உள்ள மெடகாஸ்கரில் ஒரு ஆய்வை மேற்கொண்டார். உங்களுக்கு தெரியும், ஒரு 65, 70, 80 கிலோமீட்டருக்கு அருகில் இருக்குது ஆப்பிரிக்காவுக்கு மெடகாஸ்கர் என்பது. மொரேஷியஸ் ரீயூனியன் பக்கத்தில் இருக்கும், இந்து மகாக்கடலுடைய அடியில் கடைசியில். இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 6000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு தீவு அது. ஆப்பிரிக்காவிற்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற தூரத்தில் இருப்பது. அங்கே அந்த பிலிப் ஸ்லேட்டர் ஒரு விலங்கியல் ஆய்வை செய்தார். அப்போது அங்கே ஒரு லெமூர் என்கிற ஒரு குரங்கினுடைய படிவங்களை, ஃபோசில்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த குரங்கினுடைய ஒரு படிவம் இருப்பதை கண்டுபிடித்தார் மண்ணுக்கு அடியிலே. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவருக்கு. ஏன்னா அவர் ஆப்பிரிக்காவில் நிறைய செய்திருக்கார், அங்கெல்லாம் அந்த குரங்கினுடைய அந்த படிவமே இல்லை, மெடகாஸ்கர் தான் இருக்குன்னு அப்புறம் கண்டுபிடிச்சார். அதற்கு பின்னால் அவர் பல நாடுகள் செய்து எங்கேயுமே இந்த லெமூர் என்கிற குரங்கினுடைய அந்த படிவத்தை அவர் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. சில காலங்களுக்கு பின்னாலே அவர் தமிழ்நாடு வருகிறார். தமிழ்நாடு வந்து நீலகிரியிலே சில ஆய்வுகளை மேற்கொள்கிறார். ஏன்னா அங்கே சில பழங்குடி மக்கள்லாம் தோடர் போன்றவெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அதனால் அந்த பகுதியை இது பழம் தமிழ் பகுதி என்பதனாலே அங்கே போய் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்கிற பொழுது அவருக்கு ஒரு பேரதிசயம் காத்திருந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மெடகாஸ்கரிலே அவர் ஆய்ந்து பார்த்த, பூமிக்கடியிலே அவர் பார்த்த லெமூர் என்கிற அந்த குரங்கினுடைய படிவம் போன்றே அதே லெமூர் குரங்கினுடைய படிவத்தை இங்கேயும் பார்த்தார். அவருக்கு மிகப்பெரிய அதிசயம் என்னன்னா, ஒரு 100 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய கண்டமாகிய ஆப்பிரிக்காவில் சிறிதும் இல்லாத அந்த உயிரினம் 6000 கிலோமீட்டர் தள்ளி கடல் தாண்டி இருக்கு. நடுப்புற பெருங்கடல் இந்து மகா சமுத்திரம் 6000 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தமிழ்நாட்டிலே நீலகிரியிலே அதே குரங்கு, லெமூர் குரங்கினுடைய அதே படிவம். அப்பொழுதுதான் அவர் முடிவுக்கு வருகிறார், இந்த லெமூருங்கிற குரங்குக்கு வந்து நீரை கண்டா பிடிக்காது, பயம். அதனால்தான் அதால் ஒரு 100 கிலோமீட்டர் 60-70 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆப்பிரிக்காவுக்கு அதால் போக முடியல.
அந்த மடகாஸ்கர் தீவிலே இருந்திருக்கு. ஆனால் 6000 கிலோமீட்டர் கடலை தள்ளி எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க முடியும்? அப்பொழுதுதான் அவர் முடிவுக்கு வருகிறார், அந்த மடகாஸ்கர் என்கிற அந்த தீவும் தமிழகமும் ஒரு காலத்தில் மண்ணினால் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த மண்ணு மேலே மட்டும்தான் அந்த குரங்கால் வர முடியும், நீரை கண்டால் பயம். ஆனால் தான் வந்து இந்த மெடகாஸ்கருக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய இந்த கடல் ஒரு காலத்திலே நிலப்பகுதியாக இருந்திருக்கும் என்ற முடிவுக்கு அவர் வருகிறார். ஆக இந்த லெமூர் என்கிற குரங்கின் அடிப்படையிலே அந்த நிலப்பகுதியை அவர் ஆய்ந்ததினாலே, ஓர்ந்ததினாலே இந்த நிலப்பகுதிக்கு அவர் லெமூரியாக் கண்டம் என்று பெயர் வைத்தார். இப்படிதான் இந்த லெமூரியாக் கண்டம் என்கிற பெயர் வந்த கதை. ஆனால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இதே கருத்தை இந்த 1880களில் இந்த ரஷ்ய அம்மையார் ஒருத்தர் மேடம் பிளாவட்ஸ்கின்னு, அவங்க தான் இந்த தியோசாபிக்கல் சொசைட்டியை அவர்கள் தான் உருவாக்கினார்கள். கர்னல் ஆல்காட் என்கிற அமெரிக்கரோடு சேர்ந்து 1875 அவர்கள் நியூயார்க்கிலே துவக்கிறார்கள் தியோசாபிக்கல் சொசைட்டி, அது உலக சகோதரத்துவ மையம் என்பது. அந்த இது அந்த நிறுவனத்தை நிறுவிய அந்த அம்மையார் தனக்கு வந்து இறை அருள், இறை சக்தி இந்த லெமூரியா கண்டத்தை பற்றி தனக்கு தெரிவித்ததாகவும், அங்கு அதிசயத்தக்க மனிதர்கள் வாழ்ந்ததாகவும், பேராற்றல் பெற்ற மனிதர்கள் வாழ்ந்ததாகவும் இந்த அம்மா வந்து சீக்ரெட் டாக்டரின்னு ரகசிய ஆவணங்கள் ஒரு 6 தொகுதிகள் வெளியிட்டாங்க. அந்த 6 தொகுதிகளிலே இந்த லெமூரியா கண்டத்தை பற்றி இந்த அம்மா சொல்கிறார். ஆனால் அந்த கருத்தெல்லாம் அவர்களுக்கு இறை தெரிவித்ததாகவும், அங்கு அதிசயத்தக்க சக்திகள் கொண்ட மனிதர்கள் பேராற்றலோடு வாழ்ந்ததாகவும் இந்த அம்மா குறிப்பிடுகிறார்கள் அந்த சீக்ரெட் டாக்டர் என்கிற அந்த ரகசிய ஆவணத்தில். ஆனால் இவர்களெல்லாம் அறிவியலாளர்கள், இது நம்பிக்கையின் பார்ப்பட்டது, அறிவியல் ஆதாரமற்றது எளிதாக கடந்து போய்விடுகிறார்கள். சரி, அவர் வந்து விலங்கியல் அடிப்படையிலே சொன்னார் இந்த ஸ்லேட்டர், அதை எப்படி அறிவியலாளர் பார்க்கிறார்கள் என்றால் அதையும் அவர்கள் கடந்து செல்கிறார்கள், அதை அவர்கள் ஏற்கவில்லை, பின்னால் வந்து மறுக்கிறார்கள். ஆக ஸ்லேட்டருக்கு பின்னால் வந்த ஆய்வாளர்கள் அதையும் மறுக்கிறார்கள். அது எப்படி மறுக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2 கண்டுபிடிப்புகள் ஸ்லேட்டருக்கு பிற்காலத்திலே வந்தது. அதுதான் இந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்று சொல்வார்கள், அல்லது பிளேட் டெக்டோனிக்ஸ். இது மிக முக்கியமான கண்டுபிடிப்பு. இதை இன்றைய அறிவியல் வரை பெரும்பாலும் 99% எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்பது, அதாவது இந்த உலகம் முதலிலே எல்லாம் சேர்ந்த கண்டங்களாக, இப்போ தனித்தனி கண்டங்களாக இருப்பாங்க, 5 கண்டம், 5.5 கண்டம், 6 கண்டம், 6.25 கண்டம், அதெல்லாம் இல்லை. எல்லாம் ஒரே நிலப்பகுதியாக கடலிலே இருந்தது. அதுக்கு வந்து கோண்டுவானா, அது என்ன ஆச்சு, அந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்பது போல ஒரு காலத்திலே அந்த ஒரு நிலப்பகுதி பல நிலப்பகுதிகளாக பிரிந்து சென்று விட்டன. இப்போ நீங்கள் வந்து ஆப்பிரிக்கா, நீங்கள் தென் அமெரிக்கா, வட அமெரிக்காலாம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஆஸ்திரேலியாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நிலப்பகுதியை உடச்சி உடச்சி எடுத்து அப்படி இருங்க மண்ணு சேர்க்கலாம். அது போல தான் அந்த வளைவுலாம் இருக்கும் அப்படியே. ஸோ இந்த கண்டங்கள் நகர்வு, கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்கிற ஒரு கொள்கை. அதுபோல் இந்த பிளேட் டெக்டானிக்ஸ் மிக முக்கியமானது. அதுதான், அதை வைத்து தான் இன்றைய பூகம்பங்கள், கடல் கொந்தளிப்பு, சுனாமி, பெருமலைகள், இது பெரும் பெரும் இயற்கை சீற்றங்களை, கடல் சீற்றங்களை எப்படி ஆகிறார்கள் என்றால், நிலத்திலே வந்து நம்ம நினைப்பது போல ஒரே மண் படுகை அல்ல, அது பல படுகைகள். அது பிளேட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுக்கு துணை படிவங்களை வந்து பிளேட்லெட்ஸ் என்று சொல்வார்கள். ஆக சில படிவங்களாக மண் இருக்கிறது. பல படிவங்கள் உலகம் மண்ணு முழுவதும் இருக்குது. அது எப்பவும் நகர்ந்துக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 4 அங்குலம் ஒரு ஆண்டிற்கு நகருதுங்கிறாங்க. 10 சென்டிமீட்டர் பர் இயர். ஒன்று ஒன்று ஒரு வேகத்தில் நகருது. ஒரு பிளேட் வந்து வேகமாக, ஒரு பிளேட் மெதுவாக நகரும், ஒரு பிளேட் மேலே நகரும், ஒரு பிளேட் கீழே நகரும். சரி, இல்லை 2 பிளேட் ஒன்று ஒன்று வந்து நேராக கூட மோதிக்கும். இப்படி நகர்ந்து மோதிக்கொள்கிற பொழுதுதான் கடலுக்கு அடியிலே மோதுதுன்னு வச்சிங்களேன், நிறைய ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சினால் தான் கடல் பொங்குது. அது அல்லது மண்ணுக்கீழே நகர்ந்து இடித்து கொள்கிற பொழுது பூகம்பம். கடலுக்கடியிலே இடித்து கொள்கிற பொழுது அது கடல் பெரும் அதிர்ச்சியாகி தான் நீரானது மேலே பொங்கி எழுந்து அப்படியே சுனாமியாக வருகிறது. ஆக இந்த பூமி அதிர்வு, அதாவது பூகம்பம், கடல் கொந்தளிப்பு, சுனாமி, இது போன்ற இயற்கை நிகழ்வுக்கெல்லாம் காரணம் இந்த நிலத்தினுடைய அந்த பிளேட்டுகள், அந்த படிமங்கள், தட்டுகள், தட்டுன்னு சொல்லலாம், அதை நிலத்தட்டுகள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆக இந்த ரெண்டு கொள்கைகள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கண்டங்கள் வந்து இது போல ஒரே மண்ணாக இருந்து அது பின்மால் பிரிந்தது. அதனால் இது வந்து ஒரு இயற்கையோட அமைப்பு, இயற்கையோட நிலை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது அது. அதனால் இது போன்ற ஒரு இதில் வந்து நாங்கள் இப்போ சுனாமி வருதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு கடலுக்கு நடுப்புறம் தான் இருக்கும். இந்தோனேஷியா, இந்தியா ஒரு சிறு நில, உலகம் பூரா சுனாமி வரல பாருங்க. ஸோ இந்த பிளேட்டில் எந்த பகுதியில் நகர்கிறதோ அந்த பகுதி ஒரு சிறிய விளைவு தான் ஏற்படுத்த முடியும். அப்படியே உலகமே அது ஒரு 6000 கிலோமீட்டர் ஒரு நிலப்பகுதி ஒரு நொடியிலே உள்ளே போயிடுச்சு. அது ஒரு காலத்தில் டக்கு கடலுக்கடியிலே போயிட்டு என்பது ஏற்க முடியாது அறிவியல் அடிப்படையில். அது மாதிரி இருந்தால் மற்ற உலகம் மற்ற இடம்லாம் உள்ள கடலுக்குள்ளே போயிருக்கணும் இல்லை. இந்த ஸ்லேட்டர் சொல்கிற லெமூரியா கண்டத்தை தவிர வேறு எந்த நிலப்பகுதியும் கடலுக்குள்ளே போனதாக வரலாறு இல்லையே. அதனால் அதுவும் 6000 கிலோமீட்டர் ஒரு கடற்கரை முழுவதுமாக உள்ளே போகுது என்பது அறிவியல் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பகுதி போயிடலாம், ஒரு பகுதி தீவு மாதிரி நின்றுக்கலாம். இப்போ இலங்கை நின்று இருக்கு பாருங்க, பின்னால் இருக்கிற பகுதியெல்லாம் கடலுக்குள்ளே போயிடுச்சு, இலங்கை மட்டும் மேலே நிற்கிது. கொஞ்சம் உயரமான மலை குன்று மாதிரி இருந்திருக்கலாம் அந்த இடம், அது மட்டும் வெளியில் நிற்குது. அது ஒரு தனி தீவாக தெரியுது எனக்கு இலங்கை. அது போன்ற சில பகுதி உள்ளே போதும், சில பகுதிகள் வெளியே வருவதும் இப்படி தான் இருக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக 6000 கிலோமீட்டர் நிலப்பகுதியும் மண்ணுக்குள் போய்விட்டது என்பது அறிவியல் ஏற்க முடியாது என்று சொல்கிறார்கள்.
அதனால அந்த லெமூரியாக் கண்டம் என்று ஸ்லேட்டர் சொல்கிற அந்த கருத்தை, கடலுக்குள் போய்விட்டு என்று சொல்கிற அந்த கருத்தை அறிவியலாளர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால்தான் நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த லெமூரியா கண்டத்தையும் குமரி கண்டத்தையும் இணைத்து அதுதான் நமது இலக்கியங்கள் சொல்லுகிற குமரி கண்டம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு பெரிய கடல் பரப்பு இந்தியாவுக்கு ஒரு ஆர்வம் தான் தமிழர்களுக்கு. ஓஹோ, அப்போ அது கடலுக்குள்ளே போயிடுச்சுன்னு ஸ்லேட்டர் சொல்கிறாரு, அதுதான் நம்முடைய குமரி கண்டம்னு நினச்சிக்கிட்டு நம்ம செய்கிறோம்னா, அவர் வைத்த பெயராகிய லெமூரியா கண்டத்தையும் நம்ம இலக்கியம் சொல்கிற குமரிக்கண்டங்கிற பெயரையும் இணைத்து குமரிக் கண்டம் அல்லது லெமூரியா என்று சிந்தித்து அது கடலுக்குள் போனதாக சொல்கிறோம். ஆனால் எப்பொழுது லெமூரியா என்ற பெயரை சேர்த்து நாம் சொல்கிறோமோ அது அறிவியல் ஒரு கற்பனை என்று சொல்லி அதை நிராகரித்து விடுகிறது. அப்போ குமரிக்கண்டனுடைய வரலாறும் அந்த கற்பனை என்று நிராகரிக்கப்பட்டு விடும். இதுதான் ஆபத்தால் இருக்கிறது. அதனால் நாம் என்ன செய்யணும்னா, லெமூரியாக் கண்டம் எந்த கண்டத்தை அறிவியல் புறக்கணிக்கிறதோ நிராகரிக்கிறதோ அந்த லெமூரியாக் கண்டம் அதோடு குமரி கண்டத்தையும் சேர்த்து சொல்கிறதை நாம் அந்த இயல்பை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதனால் அந்த லெமூரியாக் கண்டம் போன்ற பெரும் நிலப்பரப்பு கடலுக்குள்ளே போனதுங்கிறது ஒரு கற்பனையாக புனைவாக அறிவியல் கருதுகிறது. அது போன்ற இன்னொரு சில கொள்கைகள் இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி மடகாஸ்கர் இந்தியா நடுப்பு இருக்கிற லெமூரியா கண்டம் மட்டும் இல்லை, அது போன்ற இன்னும் சில பசிபிக் கடலுக்குள்ளர இந்த ஜியாலேண்டியான் பசிபிக் கடலில், மௌரிஷியா அல்லது கெர்குயிலன், இது ரெண்டும் இந்து மகா சமுத்திரத்தில், இது போன்ற பகுதிகளும் கடலுக்குள்ளே போனதாக சில புனைவுகள் இருக்கின்றன. இதுக்கு எதுக்குமே அறிவியல் ஆதாரம் இல்லை. அது வந்து ஜியாலேண்டியாங்கிற பசிபிக் கடலுக்குள்ளே போன கதையாக இருந்தாலும் சரி, அல்லது செர்குவிலன் என்கிற அல்லது மௌரிஷியா என்கிற இது ரெண்டும் கடலுக்குள்ளே போனதாக இருக்கிற இந்து மகா சமுத்திரத்துக்குள்ளே போனதாக இருக்கிற கதைக்கும் எந்த விதமான அறிவியல் ஆதாரம் அறிவியல் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு கண்டங்களுக்கு இடையே ஒரு பாலம் போன்று இருந்தது, லேண்ட் பிரிட்ஜ் என்று சொல்வார் நம்ம ஸ்லேட்டர். அப்படி இருந்ததற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்பதுதான் அறிவியல் சொல்கிற முடிவு. இந்த பசிபிக் கடலில் மூழ்க தான் சொல்கிறாங்க பாருங்க, அந்த கண்டத்தை மூ அப்படின்னு சொல்லுவார் இந்த ஜேம்ஸ் சர்ச் வார்டுங்கிறவர். ஜேம்ஸ் சர்ச் வார்டுங்கிறவர் மூ என்கிற பேரை அழைக்கிறார். மூ நெடில் 3000 மூ உலகம் சொல்கிறோம் பாருங்க, அந்த மூ, இந்த மூ என்கிற பேரால மூ கண்டம். அது அட்லாண்டிஸ் ஒரு பெரிய கதை தொகுதி இருக்குது மேலை நாடுகள். அந்த கதை தொகுதியில் வருகிற பேர் இது மூ என்கிற அழிந்து போன கண்டம், the last continent மூ அப்படின்னு ஒரு பெரிய நூல்லாம் எழுதியிருக்காங்க, நிறைய கதைகள்லாம் இருக்குது. இவைகளுக்கும் எந்த விதமான அறிவியல் ஆதாரங்கள் இல்லை.
அந்த கோண்டுவானான்னு சொல்ல பாருங்க, உடனே நம்ம தமிழ் என்ன நினைப்போம்னா, கோண்டுவானான்றது வேற ஒன்றும் இல்லைங்க, கொண்டல் வனம்னு இருந்தது. கொண்டல்னா மேகம். அந்த வனம் பெரிய காடாக இருந்திருக்கு, ஒரு தீவு முழுவதும் பெரிய நிலப்பரப்பு, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டருக்கு நிலப்பரப்பு. அதனால எப்போ பார்த்தாலும் மேகம் சூழ்ந்து இருந்திருக்கலாம். கொண்டல் சூழ்ந்த வனம், கொண்டல் வனம், கோண்டுவானம், இதுதான் நம்ம கற்பனை. லெமுரியாவுக்கு வந்து இலை முறிவு, முறிவு என்றால் அழிந்து போனது, அழிந்து இலை என்று ஆனதான், ஆனால் இலை முறிவு. இதெல்லாம் இப்படி வலிந்து நம்ம பொருள் கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அப்படிலாம் நம்ம விட்டுடலாம். அதனால் இந்த சூப்பர் கான்டினென்ட் சொல்லுவாங்க. கோண்டுவானா என்பது ஒற்றை மண்ணாக இருந்த நிலம் பிரியாமல் இருந்து இந்த சூப்பர் கான்டினென்ட். அது பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மடகாஸ்கர், இந்தியா போன்ற தனித்தனி கண்டங்கள்லாம் ஆச்சு, ஆப்பிரிக்கா போன்ற கண்டங்கள்லாம் ஆச்சு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பிரிஞ்சதெல்லாம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால். அறிவியல் என்ன சொல்றதுன்னா, உண்மைதான், இந்த மடகாஸ்கரும் இந்தியா போன்ற எல்லா கண்டம், ஆசியா போன்ற கண்டங்கள்லாம் ஒரு காலத்து ஒன்றாக இருந்து பிரிந்தது தான். ஆனால் அது நடந்ததெல்லாம் பல மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ், பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகள் முன்னதான் அது மாதிரி பிரிஞ்சதாக அறிவியல் சொல்லுது. ஆனால் நாம் சொல்லுகிற இந்த குரங்கு உயிரினங்கள் தோன்றியது, மனிதன் வாழ்ந்தாலும் இப்போ சில 1.5 2 லட்சம் 1 2 லட்சத்துக்குள்ளே தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரே கண்டமாக கோண்டுவானா என்கிற ஒரு கண்டமாக இருந்தது, பின்னாலே பல கண்டங்களாக பிரிந்தது, நகர்ந்தன. இந்த கான்டினென்டல் ட்ரிஃப்ட் என்பது அது நிகழ்ந்து பல லட்சம் ஆண்டுகள், கோடிக்கணக்கான ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதனால் நம்முடைய அந்த மனித பிறப்பு சார்ந்த இந்த கதைக்கும் அந்த அறிவியல் நிகழ்வுக்கும் எந்த தொடர்பு என்பதை அறிவியல் மிக தெளிவாக சொல்கிறது. அதனால் நம்ம வந்து லெமூரியா கண்டத்தை குமரி கண்டத்தை இணைத்து தமிழன் வாழ்ந்தான்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் ஒரு 50,000 ஆண்டுகளுக்கு உள்ள இல்லை. ஆனால் இந்த கான்டினென்டல் பிரிந்தது என்று அறிவியல் சொல்கிற ஒரு கருத்து பல லட்சம் ஆண்டுகள், கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே நிகழ்ந்தது. அதனால் நம்ம அதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதனால் லெமூரியா கண்டம்தான் நம்முடைய இலக்கியங்கள் கடலில் மூழ்கியதாக சொல்லும் பகுதி என்று நாம் சொல்ல ஆரம்பித்தாலேயே லெமூரியாக் கண்டம் வந்து கற்பனை கதை, புனைவு கதை. அதனால் லெமூரியா குமரி கண்டம் மீது ஒரு கற்பனை என்ற வாதத்தை அறிவியல் முன்வைத்து குமரிக்கண்ட வரலாற்றை சேர்த்து அது கற்பனை என்று சொல்லிவிடும். இப்போ நம்ம இலக்கியம் சொல்றதெல்லாம் பொய்யாயிடும் இல்லை. அது வந்து இந்த பயோஜியாகிராபிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அறிவியல் ஆதாரத்திலே அந்த படிமங்களை ஆய்ந்து ஆய்ந்து அந்த அடிப்படையில் சொல்கிறார். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த லெமூரியா கண்டத்தையும் குமரி கண்டத்தையும் இணைத்து சொல்கிற அந்த நிலைப்பாட்டையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். சரி, இந்த நிலைப்பாடு ரெண்டும் சேர்ந்து சொல்லுகிற மரபு ஏன் வந்தது அப்படின்னா, நம்ம பெரிய நம்முடைய தமிழறிஞர்களை நம்ம காப்பாதுரையார் போன்றோர், பெரிய தமிழறிஞர் காப்பாதுரையார், அப்பாதுரையும் சொல்லிட்டு ஒரு நூல் தொகுதி முழுவதும் அரசுடைமையாக்கி நிறைய நூல்கள் வந்திருக்கு. சீரியஸ் சிந்தனைகள், தவறு இல்லை. ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, தலைப்பே, நூலுடைய தலைப்பே குமரி கண்டம் அல்லது லெமூரியா கண்டம்.
அப்போ படிக்கிறவங்க என்ன, அவங்க நூலோட தலைப்பு தாங்கிறப்ப குமரிக் கண்டம் என்றாலும் லெமூரியாக் கண்டம் என்றாலும் ஒன்றுதான் என்கிற அந்த சிந்தனை விளைவு இது கொடுத்து விடுகிறது. பின்னால் அந்த பாவாணர் கூட அது போல தான் லெமூரியாக் கண்டம் குமரிக் கண்டம் சேர்த்து தான் எழுதுகிறார். ஆனால் இன்று அறிவியல் ஆய்வுகளை பார்த்து நமக்கு ஒரு தெளிவு ஏற்பட்ட பின்னாலே நாம் என்ன செய்யணும்னா, இது ரெண்டையும் நாம் தனித்தனியாக சொல்ல வேண்டும். லெமுரியா என்பது அறிவியல் மறுக்கிற ஒரு புனைவாக இருக்கட்டும், ஆனால் குமரிக்கண்டம் என்பது புனைவல்ல. அது தமிழ் இலக்கியங்கள் குறிப்பிட்டு சொல்கிற நம் சொந்தங்களை இழந்த ஒரு சோக கதை, சோக நாடு. அதனால் நம்ம இலை முறிவு போன்ற வலிந்து நம்ம பொருள் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் விடுத்து விடலாம். நம்முடைய அந்த சொல்லடையே நாம் விடுத்து விடலாம், நம் சிந்தனைக்கு தேவையில்லை. சரி, இன்றைய தென் தமிழத்தின் தெற்கே இருக்கிற அந்த தென்புலத்தார் வள்ளுவர் சொல்றார் பாருங்க, நம் முன்னோர்களுடைய வாழ்ந்த குமரி கண்டம் அது கடலுக்குள்ளே எப்படி மூழ்கியது? அது கடலில் மூழ்கியது என்றால் அதை அறிவியல் எப்படி பார்க்கிறது, அறிவியல் ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்னு பார்த்தா நமக்கு ஒரு மிகப்பெரிய அறிவியல் தெளிவு கிடைக்குது. ஒரு நல்வாய்ப்பாக நமது குழுவில் இருக்கிறார் நமது அமெரிக்காவில் வாழ்கிற தயவு ஸ்ரீதர் அவர்கள். அவர் ஒரு நில இயல் வல்லுநர், அவர் ஜியாலஜிஸ்ட் பை ப்ரொஃபஷன். பாருங்க, அவரே என்னிடத்திலே தானாக தொடர்பு கொண்டு, ஐயா நான் ஒரு ப்ரொஃபஷனல் ஜியாலஜிஸ்ட், உங்களுக்கு எந்த தரவு வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கேன்னு சொன்னார். எவ்வளோ பாருங்க, பருத்தி புடவையே காய்ச்ச மாதிரி, நூல் காய்ச்சி நூல் நெய்து அப்புறம் புடவை வர வேண்டிய அவசியம் இல்லை, புடவையே காய்ச்சிடுச்சு. ஆகவே இந்த நேரத்திலே நமது அன்பு நண்பர் தயவு ஸ்ரீதர் அவர்களுக்கு நமது நன்றியையும் அவர் இன்னும் பல தரவுகளை தந்து கொண்டே இருக்கின்ற நமது ஆர்வத்தையும் சொல்லி அவருக்கு நாம் நன்றி சொல்லிக் கொடுக்கிறோம். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, அந்த பனியுகம் என்பதை பற்றி சொல்கிறது. பனியுகம்னா கிளேஷியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கிளேசியேஷன், கிளேஷியர் இல்லை, பனி படிவத்து தான் கிளேஷியர் பேர். கிளேசியேஷன் என்றால் பனியுகம். பனியுகம்னா ஒரே உறைஞ்சு போகுது பனியால். இன்னொரு ஓராண்டா 10 ஆண்டா 100 ஆண்டா அப்படி இல்லை. கடந்த 7,40,000 ஆண்டுகளிலே 8 பனியுகங்கள் வந்ததாக அறிவியல் கணக்கிட்டிருக்கிறது. அப்படியே பனியால் ஒட்டு மொத்தமாக மூழ்கிடும். கிலோமீட்டர் உயரத்துக்கு 1 அடி 10 அடிலாம் இல்லை, நூற்றுக்கணக்கான மீட்டர் உயரத்திற்கு பனி அப்படியே உறைந்து விடும். உறை பனி யுகம், பனியுகம் அப்படியே உறைஞ்சிடும், உயிர் கீர் எதுவும் கிடையாது. அதுபோல 7,40,000 ஆண்டுகளை கணக்கிடுகிறார்கள். அதில் 8 முறை இந்த பனியுகம் வந்ததாக சொல்வார்கள். கிளாசியேஷன் 8 முறை. இன்னொன்றை சொல்கிறார், தொடர்ச்சியாக இருக்குமானா இருக்காது. ஒரு பனியுகம் முடிந்து அடுத்த பனியுகத்திற்கு நடுப்புற ஒரு இடைக்காலமும் வரும். அதற்கு இன்டர் கிளாசியேஷன் பீரியட் என்று சொல்வார்கள். இன்டர் கிளாசியேஷன் பீரியட்னா இரு பனியுகங்களுக்கு இடைப்பட்ட காலம். அதுதான் நம்ம ஆய்விற்கு மிக முக்கியமானது. இப்போ நமது ஆய்வுக்கு ரொம்ப முக்கியமானது எதுனா பனியுகம் அல்ல, 2 பனியுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடை பனியுக காலம். ஏன்னா அந்த இடை பனியுக காலங்களிலே அந்த ஒட்டுமொத்த பனியும் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். குளோபல் வார்மிங் உருவாகி அந்த பனியானது உருகி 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 கடல் மட்டம் உயரும். இதை வந்து ஓலோசீன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். பனி உருகி கடல் மட்டம் உயர்கிற ஒரு நிலை, இன்டர் கிளேசியேஷன் பீரியட். இப்போ கடைசி பனியுகம் எப்போ நிகழ்ந்தது என்று அறிவியல் சொல்கிறது என்றால், 1,10,000 ஆண்டுகளுக்கு முன்னர் துவங்கிச்சான். அது எப்போ முடிஞ்சுன்னா ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் முடிந்ததாக சொல்கிறார். ஆக கடைசி 8வது பனியுகம் 1,10,000 ஆண்டுகளுக்கு முன்பால் துவங்கி ஒரு 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் முடிந்ததாக அறிவியல் குறிப்புகள் சொல்கின்றன. இப்போ 15,000 ஆண்டு, கிட்டத்தட்ட 95,000 ஆண்டுகள் பனியுகம் இருந்திருக்கு. அப்போ பாருங்க, அதாவது ஒரு பகுதியில் இருக்கணும், ஒரு பகுதி இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். எல்லா பகுதியும் இருக்கணுங்கிறது இல்லை. பெரும் பகுதியில் உயர்கிற பொழுது கடல் மட்டம் உயர்கிறது. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இந்த 15,000 ஆண்டுகளுக்கு முன்னால் பனி உருகி கடல் மட்டம் எவ்வளவு உயரமாக போனதாக இந்த ஜியாலஜிஸ்ட் சொல்கிறார்கள் என்றால், நில ஆய்வு வல்லுநர் சொல்கிறார் என்றால், 120லிருந்து 160 மீட்டர் உயரம் வளர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, அவ்வளோ உயரம். ஒரு கடல் திடுதுப்புன்னு 120லேருந்து 160 மீட்டர் உயரத்துக்கு வளர்ந்துரும். அப்போ அந்த 160 மீட்டர் வரையில் இருக்கிற கடல் எங்கெங்கே கடல் பகுதி கீழே தாழ்ந்து இருக்கிறதோ அந்த பகுதியெல்லாம் கடலுக்குள்ளே போயிடும். இப்போ இந்தியாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கேரளா பகுதியில் இருக்கிற கடல்லாம் உயரம் உயரமாக இருக்கும். நீ கடல் கேரளாவுக்கு போகிறவங்களாம் பார்க்கணும்னு தெரியும், நல்லா ஹைட்டில் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ சென்னை எடுத்துக்கலாம், நமக்கு தெரிஞ்ச சென்னை மெரினா கடற்கரை அப்படியே சமமாக தான் இருக்கும். திருவொற்றியூர் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே கடல் சமமாக தான் இருக்கும். ஒரு 4 அடி 3 அடி டிஃப்ரென்ஸ் தான். இப்போ ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னால் வந்த அந்த புயல் ஒன்று வந்து இல்லைங்களா, அப்போ சிறிய புயல் தான், பெரும் புயல் கூட இல்லை. அந்த சிறு புயல் சிறு மழைக்கே மெரினா கடற்கரையுடைய கடல் தண்ணீரானது நம்ம பீச் ரோடு வரைக்கும் வந்து போச்சு. நம்ம மாநில கல்லூரி எதிர வரைக்கும் வந்தாச்சு. ஏன்னா கடல் கிட்டத்தட்ட ஒரே மட்டத்தில் இருக்குது. தமிழகத்தில் கடற்கரை வல்லூழினாலே மிக தாழ்ந்த தரத்தில் இருப்பதாலே கடல் நீர் மிக எளிதாக இன்று வருவதை கண்கூடாக பார்த்துருக்கோம். நான் இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் கல்லூரியில் பியூசி ஃபஸ்ட் இயர்லாம் படிக்கிறப்போ திருவொற்றியூரில் இருந்தேன். அப்போ நாங்கள் மாலை நேரத்திலேயே போய் விளையாடுவோம், பிள்ளைகளோடு மற்ற நண்பர்களோடு விளையாடுவோம். இப்போ உட்காந்து ஒரு மரம் வளைஞ்சு வளைஞ்சு மரம்லாம் இருக்கும், மரத்து மேலாம் உட்காந்து கடலை பார்த்து பேசிக்கிட்டு இருப்போம். அது வந்து அந்த நம்ம பட்டினத்தார் சமாதிக்கு கோயிலுக்கு கொஞ்சம் தூரம், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் அந்த நான் சொல்கிற அந்த பகுதியெல்லாம். அங்கே நிறைய மரங்கள் இருக்கும், வளைஞ்சு வளைஞ்சு மரங்கள் இருக்கும். ஏறி உட்காந்து காலை நீட்டிக்கிட்டு கதையெல்லாம் பேசுவோம், விளையாடுவோம். இப்போ நான் ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் போயிருந்தேன், பட்டினத்தார் சமாதி பார்க்கறதுக்காக போனேன்.
அங்கே போனால் நான் பின்னால் போனால் அந்த ரோடு எங்கன்னு கேட்டால் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்குறான் அங்கே இருக்கிற மீனவர். ஏங்க அதெல்லாம் கடலுக்குள்ளே போய் 30 வருஷம் 40 வருஷம் ஆக போகுது, அந்த ரோடெலாம் இல்லைங்க, இப்போ போட்டுருக்கலாம் புது ரோடுங்க, அந்த மரங்கிற அதெல்லாம் கடலுக்குள்ளே போடிச்சு 3-4 கிலோமீட்டர் 4-5 கிலோமீட்டர் எல்லாம் போடிச்சு கடலுக்குள்ளே அப்படின்னு பாருங்க. என் வாழ்நாளிலேயே 2-3 கிலோமீட்டர் குறைந்தது உள்ள கடலுக்குள்ளே போயிருக்கு. அப்போ அந்த 95,000 ஆண்டு உறைந்த பனி உருகியிருந்தால் தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய தாழ்ந்த கடல் பகுதிகளை கொண்டிருக்கிறது, கரையை கொண்டிருக்கிற தமிழகத்தினுடைய கடல் அறிவியல் சொல்லுகிற அந்த 160 கிலோமீட்டர் உயரம் வரையில நீர் மேலே ஏறி இருக்கிறது. இங்கே இன்னொரு கருத்தையும் நான் சொல்லணும். இந்த ஒரிசா பால் என்பவர் கடல் சார்ந்து ஆய்வு செய்கிறவர், தமிழின்பால் மிக்க பற்றுதல் உள்ளவர். தமிழுடைய புகழையும் பெருமையும் பல நாடுகளுக்கு சென்று ஆய்வு செய்து ஆய்வு செய்து பல சொற்களின் மூலமாக அவர்கள் ஒரிசாவில் பல ஆய்வுகளை செய்திருக்கிறார். அவருடைய காணொலியை நீங்கள்லாம் காணணும். அதில் ஒரு காணொலியிலே அவர் கடலிலே எடுத்துக்கொண்ட கலாவை பற்றி பேசுகிறார். மீனவர்களை அழைத்துக் கொள்வது, அந்த அல்ட்ராசோனிக் கருவிகள் போன்ற கருவிகளை எடுத்துக்கொண்டு டைவர்ஸ் சொல்கிற கடலிலே குதித்து மேலே மூச்சு பிடித்து மேலே வரக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாம் அழைத்துக் கொண்டு கடலுக்குள்ள போய் பல ஆய்வுகளை செய்திருக்கிறார். அவர் ஒரு காணொலியிலே சொல்கிறார், சில இடங்களிலே மீன்கள் ஏராளமாக இருக்கும். அது எந்த இடம்னா எங்கே மதில் சுவர் போன்ற ஒரு மண் சுவர் படிவங்கள் கீழே இருக்கோ அங்கெல்லாம் மீன் நிறைய இருக்கு. ஏன்னா முட்டை இடம் மூணு மாறுங்க ஒரு சுவர் மாதிரி இருந்தா. அங்கே என்ன சொல்றாருன்னா, மிக நீளமாக கிலோமீட்டர் கணக்கிலே சுவர் போன்ற பகுதிகள்லாம் மண்ணுக்கடியிலே இருக்கிறது, கடலுக்கடியிலே இருக்கிறது. அங்கெல்லாம் கடல் வந்து ஒரு 120 140 மீட்டர் ஆழத்தில் இருக்குங்கிறார். இப்போ இந்த கிளாசியேஷன், இன்டர்கிளாசியேஷன் பீரியட் எவ்வளோ கடல் உள்ளதாக அறிவியல் சொல்லுதுங்க? 140 160 மீட்டர்ஸ். ஆக கண்டிப்பாக ஒரு பெரும் நிலப்பரப்பு மடகாஸ்கர் வரல இல்லை, அது 50 கிலோமீட்டராக இருக்கலாம், 100 கிலோமீட்டராக இருக்கலாம். ஒரு நிலப்பரப்பு இந்த கடல் மட்ட உயர்வினாலே அது கடலுக்குள்ளே போயிருக்கலாம். அதுதான் கடல் கொண்ட தமிழகம் என்று நம்ம தமிழ் இலக்கியங்கள் சொல்கின்றன. இப்போ பூம்புகார் போடிச்சு நிரூபிச்சாங்களே ஏற்கனவே அறிவியல் ஆராய்ச்சியில். அந்த எழுமாடம் அந்த வானம் என்னென்ன சொல்கிறாங்க சிலப்பதிகாரம், அந்த மாடங்கள்லாம் கடலுக்குள்ளே போயிடுச்சு. இன்றும் மகாபலிபுரத்திலே அந்த கடற்கரை கோயிலை பார்க்கிற பொழுது அங்கே இருக்கிற மீனவர் சொல்லுவாங்க, அவங்க தாத்தாலாம் இது மாதிரி 6 கோயில் 7 கோயில் கடலில் இருக்கிறத பார்த்துருங்க, இப்போலாம் கடலுக்குள்ளே போயிடுச்சு. சில இடத்துல படகுல போனால் இன்னும் சில கோபுரத்தை கூட பார்க்கலாம் என்று சொல்கிறார்கள் அந்த மீனவர்கள். அவர் தாத்தாக்கள்லாம் முன்னோர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக கடலானது உள்ளே வந்து கொண்டு இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு 2-3 கிலோமீட்டர் திருவொற்றியூர்லேயே போயிடுச்சு. ஒரு கடலுடைய ஆதிக்கம் எவ்வளோ இருக்குன்னு சுனாமியில் நம்ம பார்த்துட்டோம். சுனாமி என்பது இந்த கீழே இருக்கிற அந்த பிளேட்ஸ் தட்டுக்கள் நகர்வுனால் வரக்கூடிய ஒரு தற்காலிக சீற்றம், இயற்கையின் சீற்றம், இயற்கையினுடைய நிகழ்வு. ஆனால் கடல் மட்டம் ஏறுவது என்பது நிலையானது. நேரு போச்சு பாருங்க.
அதனால் அப்படித்தான் இந்த குமரிக் கண்டம் கடலுக்கடியிலே சென்றிருக்க வேண்டும் என்பது நமக்கு மொரிசா பாலு போன்றவர் சொல்வதாலும், அந்த கிளேசியேஷன் இன்டர்கிளேசியேஷனை பற்றி அறிவியல் சொல்வதாலும், அந்த லெமூரியாக் கண்டம் என்று ஸ்லேட்டர் சொன்ன அந்த மடகாஸ்கர் வரையிலான பகுதி போன்ற கற்பனைகள் இல்லாமல் நம் கண்முன்னே பார்த்த நிகழ்வுகளையும் அறிவியல் சொல்கிற உண்மையும் வைத்து ஒரு நிலப்பரப்பு குமரி இன்றைய கன்னியாகுமரிக்கு கீழே தெற்கே சென்றிருக்கலாம். அங்கு வாழ்ந்து மறைந்த மக்களைத்தான் திருவள்ளுவர் தென்புலத்தார் என்று வழிபடச் சொல்கிறார். அதான் தெற்கு இப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் யோகம் தவம்லாம் இருந்து உணவு இல்லாமல் உயிர் விடுவதற்கு தெற்கு இருத்தல் வடக்கு இருத்தல்னு சொல்லுவாங்க. அது வந்து தானே வலிதாக வளர்த்துக்கொள்கிற மரணம். ஆனால் தெற்கு என்பது அப்படி அல்ல. இயற்கை சீற்றத்தால், இயற்கையின் பெருநிகழ்வால் நமது சொந்தங்கள் தொப்புள் கொடியெல்லாம் கடலுக்குள்ள போன நிலை. அதுதான் இப்போ வள்ளுவர் பெருந்தகை தென்புலத்தாரையும் வழிபட சொல்கிறார். அந்த தெற்கிலே அந்த மறைந்து போன அந்த கண்டம் அது குமரி கண்டம் என்று இலக்கியங்கள் சொல்கின்றன. என்னென்ன தரவுகள் இலக்கியங்கள் குமரி கண்டத்தை பற்றி சொல்கின்றன, எத்தனை மலைத்தொடர் அங்கே இருந்தது, எந்தெந்த பஃறுளி ஆறு, குமரி ஆறு போன்ற எத்தனை ஆறுகள் ஓடின, 49 நாடுகள் இருந்தால், நாடுகள்னா இப்போ இந்தியாவில் ஒரு நாடு எடுத்துக்கூடாது. இப்போ நீங்கள் இருக்கிற ஒரு மாநிலம்னா இப்போ தமிழ்நாடுன்னு சொல்கிறோம், அது ஒரு நாடா, அது ஒரு மாநிலம். அது போன்ற 45 பகுதிகள், ஒரு டிஸ்ட்ரிக்டோ ஒரு ஸ்டேட்டோ, அது போன்ற 49 நிலப்பரப்புகள் உள்ள இடம். அது எல்லாத்தையும் பேர்களெல்லாம் சொல்கிறது நமது தமிழ் இலக்கியங்கள். ஆக குமரிக்கண்டத்தினுடைய செய்திகளை பற்றி என்னென்ன தரவுகளை நமது தமிழ் இலக்கியங்கள் சொல்கின்றன என்பதை பற்றி நான் இன்று அடுத்த ஆய்வுகளிலே சொல்கிறேன். இது நீண்ட பதிவாக போய்விட்டது. ஆகினாலே இது தொடர்பான குமரிக்கண்டம் தொடர்பான நம்ம இலக்கிய தரவுகளை அடுத்த ஆய்வுகளிலே நான் சொல்ல விடுகின்றேன். நன்றி, வந்தனம். இது தொடர்பான வினாக்களை அன்பர்கள் நிறைய கேட்கணும். 300 பேர் இருக்கிற ஒரு புலனத்தில் இது சம்மந்தமான எவ்வளோ கேள்விகள் வரணும், வந்தால் தான் சேர்ந்து நம்ம சிந்திக்க முடியும் என்பதை சொல்லி, ஆனால் இதை தவிர வேறு கேள்விகள் கேட்கக்கூடாது. இது முன்னே இதுக்கு பின்னால் சொல்ல போகிற கேள்வி கேட்டால் நான் பின்னால் சொல்ல இன்னும் ஒரு தான் நான் சொல்ல முடியும். தொடர்பில்லாத கேள்வியும் கேட்க வேண்டாம். இது தொடர்பான கேள்விகளை எவ்வளவு வேண்டுமானாலும் கேளு என்று சொல்லி எங்கள் அன்போடு கேட்டுள்ள அனைவருடைய பொற்பாதங்களை வணங்கி நன்றியோடு சொல்லி அமைகிறேன். நன்றி, வந்தனம்.